வணக்கம் செல்ல குட்டிகளா, இன்னைக்கு ஷீலாவுக்கு பிறந்த நாள்.
சரி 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 சரி. இந்த பர்த்டேயாக சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணணும்னு நினச்சிருந்தோம். பட் ஆனால் இவ்வளோ உடம்பு முடியாத சுச்சுவேஷன் வரும்னு எதிர்பார்க்கல. இன்றைக்கி பர்த்டே பண்ணுறது கூட தெரியாது அதுக்கு.
Happy birthday to you. Happy birthday to you.
போதும்,
Happy birthday to Vanakamungosheela.
கொஞ்சமாக கொடுங்க ஷீலா.
நீ என்னன்னா அந்த கேக்கு கூட சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க டாக்டர். இப்போ தான் ரவுண்ட்ஸ் வந்துட்டு போனாங்க. நிறைய பேர் கால் பண்ணுறீங்க, ஷீலாட்ட பேசணும்னு சொல்கிறீங்க. பட் ஆனால் நீங்களே உங்கள் சுச்சுவேஷன் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இதுவரை நீங்கள் அனுப்புனதில்லை தான் மருந்து மாத்திரைன்ட்டு ஆயிருக்கு. இன்னும் இதுக்கப்புறம் உங்களால் இதை பார்த்துட்டு அம்மாவோட வேதனையும் பார்த்துட்டு அனுப்புகிறவங்க ஜிபே நம்பர் கொடுத்துருக்குறேன். உங்களால் முடிஞ்சது போட்டு ஷீலா மறுபடியும் எழும்பி அடுத்த வருஷம் உங்களோட சேர் பண்ண நீங்கள் உதவி செய்யுங்க. வணக்கம் செல்ல குட்டிகளா, இன்னைக்கு ஷீலாவுக்கு பிறந்த நாள். வீட்டில் இருந்தால் அம்மா ஏதோ ஒன்று செஞ்சுருப்பேன், பிரியாணி ஆக்கி கொடுத்துருப்பேன். என்னால் ஒன்றும் பண்ண முடியல. அதனால் அவளுக்கே தெரியாமல் இந்த கேக்கு என்னால் முடிஞ்சது.
சரி இருங்க இருங்க இருங்க. இன்றைக்கி ஷீலாவோட பிறந்த நாள். இந்த பர்த்டேயை அவங்களுக்கு நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணணும் நானும் மேரிமாவும் அப்படின்னு நினச்சிருந்தோம். பட் ஆனால் இந்த அளவுக்கு உடம்பு முடியாமல் ஹாஸ்பிட்டலில் வந்து படுத்த நிலமை வரும் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்கல. டாக்டர் வந்து அவங்களுக்கு வீசிங் ப்ராச் ப்ராப்ளம் இருந்தது. வீசிங் மூச்சு விட முடியல, அடிவயிறு வலிக்குது அப்படின்னு சொல்லி தான் அட்மிட் பண்ணியிருந்தோம். இப்போ பித்த பித்தப்பை வந்து மல்டிபிள் ஸ்டோன் இருக்குது, அதை ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பித்தப்பை எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. கிட்னிலையுமே கல் இருக்குது, அதுக்கும் மெடிசன் கொடுக்கணும் அப்படின்ட்டு இருக்காங்க. வீசிங் ப்ராப்ளம் வேறு, பேசக்கூட முடியல, பேசினாலே இருமல் வருது, மூச்சு திணறுது. மொத்தமாக சேர்ந்து இவ்வளோ பிரச்சனை இருக்குது. இருந்தாலும் இந்த பர்த்டே கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டுச்சு. எங்களுக்கே முடியல, ரொம்ப கஷ்டப்படுற சுச்சுவேஷன் தான். இருந்தாலும் ஒரு இவ்வளோ கஷ்டத்தில் அது கொஞ்சம் ஒரு சின்ன ஹாப்பினஸ் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் அதுக்கு கேக் வாங்கிட்டு வந்தேன். வாங்க அதுக்கு. ஷீலா இங்கே பாருமா. ஷீலா சரி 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 இங்கே பாரு, கொஞ்சம் எந்திரிச்சிக்கியா? ஆ கொஞ்சம் எந்திரிச்சிக்கோமா, படுத்துக்கோ அப்புறம். சரி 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 சரிம்மா, கொஞ்சம் எந்திரிச்சிக்கிறியாம்மா? இந்த பர்த்டேயாக சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணணும்னு நினச்சிருந்தோம். பட் ஆனால் இவ்வளோ உடம்பு முடியாத சுச்சுவேஷன் வரும்னு எதிர்பார்க்கல. இருந்தாலும் அதோட ஒரு சின்ன ஆசைக்காக அந்த பர்த்டே செலிப்ரேட். இன்றைக்கி பிறந்த நாள் கூட அதுக்கு ஞாபகம் இல்லை, அந்தளவுக்கு அது ஒரு இதுலேயே இல்லை. ஏன்னா கரெக்டாக பதினஞ்சாந்தேதியோ பதினாறாந்தேதியோ அட்மிட் பண்ணோம். இன்றைக்கி பர்த்டே பண்ணுறது கூட தெரியாது அதுக்கு. இதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. நீ பாருமா, அங்கே பாருமா, அழக்கூடாது சரியா? கேக் வெட்டிட்டு நீ படுத்துக்கோ சரியாம்மா?
பாருங்க செல்லக்குட்டிகளா, ஷீலாவுக்கு நீங்கள் பிறந்த நாள் வீட்டில் இருந்தால் ஏதோ ஒன்று நாலஞ்சு பேருக்கு சாப்பாடு கொடுத்துருப்பேன். அம்மா நல்ல முடியல, ஏதோ என்னால் முடிஞ்சது சின்ன கேக்க வெட்டி அவளுக்கே தெரியல பிறந்த நாளுன்ட்டு. இருந்தாலும் ஒரு தாய் மறக்கக்கூடாது இல்லையா? என்னால் முடிஞ்சது அவள் சந்தோஷமாக எப்பயாவது இருக்கட்டும்னு தான் கொடுக்குறேன். அப்படின்னு அழுக பார்த்தீங்களா, அவ்வளோ சந்தோஷமாக பட்டு பாவாடை வாங்கி எல்லாம் நல்ல விதமாக பண்ணுவேன்.
அழக்கூடாதும்மா. இங்கே பாரு, அங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. கேக் மட்டும் கட் பண்ணிட்டு படுத்துக்கோ. சரி, அதெல்லாம் முடியல கொஞ்சம். இந்த மாதிரி இந்த மாதிரி பிடிச்சிக்கோமா, பிடிச்சிக்கோமா, லேசாக பிடிச்சிக்க.
ரொம்ப லேட் பண்ணாதீங்க, அடுத்த படுத்துட்டு போகிறேன்.
சரி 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 சரிம்மா, லேசாக வெட்டிடு.
Happy birthday to you. Happy birthday to you.
போதும்,
Happy birthday to Vanakamungosheela.
கொஞ்சமாக கொடுங்க வச்சுக்கலாம்.
அதுக்கு இல்லை என்னன்னா அந்த கேக்கு கூட சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க டாக்டர். இப்போ தான் ரவுண்ட்ஸ் வந்துட்டு போனாங்க. கேக் கூட கொடுக்காதீங்க, அது சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, ரொம்ப அதை ஸ்ட்ரெஸ் பண்ண விரும்பலை. அதனால் இந்த
கொஞ்சம் தான் போதும், அம்மா விட்டேன். ஆ போதும், பார்த்து ஆ
சரி படுத்துக்கோமா, படுத்துக்கோ படுத்துக்கோ, மெதுவாக பார்த்து கழட்டிடுங்க.
பார்த்துக்கோ, வேண்டாம் கழட்டிடுறேன். இரு இரு. ஆ
படுத்துக்கோ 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 படுத்துக்கோமா, படுத்துக்கோ படுத்துக்கோ படுத்துக்கோ. அது அது செலிப்ரேட் பண்ணுற ஒரு இதில் கூட இல்லை. ரொம்ப உடம்புலாம் வீக்காக இருக்குது. நிறைய பேர் கால் பண்ணுறீங்க, ஷீலாட்ட பேசணும்னு சொல்கிறீங்க. பட் ஆனால் நீங்களே உங்கள் சுச்சுவேஷன் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவங்களால எந்திரிச்சு உட்கார கூட முடியல. இந்த கேக்கு நீங்கள் பர்த்டே அவங்களுக்கு இந்த கேக் கூட ஒரு வாய் அவங்களால சாப்பிட முடியல. அந்த கேக் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரி நீ தூங்குமா. சரிம்மா சரிம்மா சரிம்மா, தூங்கு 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 தூங்குமா.
வேண்டாம் வேண்டாம், அழுகாத, அவங்க பார்த்துக்கலாம்.
அது ஸ்ட்ரெஸ் பண்ணாத, கை வைக்க கை கூட. நீ தூங்கு நீ தூங்குமா, தூங்கு தூங்கு. மேரிமாவும் ரொம்ப சங்கடப்பட்டாங்க. நான் சொன்னேன் இந்த சுச்சுவேஷனில் அதுக்கு பர்த்டே வேணாம் அப்படின்னு சொன்னேன். பட் ஆனால் என் பிள்ளைக்கு ஒரு ஒரு வருஷமும் பர்த்டே கேக் வெட்டிடுவேன், இந்த வருஷம் இது விட வேணாம், ரொம்ப வருத்தப்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கேக் வெட்டணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால் கஷ்டம் கஷ்டத்தோட கஷ்டமாக ஒரு கேக்கை வாங்கி அதுக்கு வெட்டியாச்சு. பட் ஆனால் அது செலிப்ரேட் பண்ணுற சுச்சுவேஷனில் கூட இல்லை. வந்து அவங்க ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க, அதில் PhonePe number GPay number help பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது பித்தப்பை வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே ஆகும் அப்படின்ட்டு இருக்காங்க ஆப்ரேஷனுக்கு மட்டும். அது போக எங்களுக்கு ஆல்ரெடி பன்னெண்டாயிரத்துக்கு மேலே பில்லு வந்துடுச்சு. நிறைய பேர் உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை சென்ட் பண்ணியிருக்கீங்க. ஒரு நூறு இரநூறு சென்ட் பண்ணியிருக்கீங்க. பரவாயில்ல, உங்களோட அனுப்புனவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நிறைய பேர் வந்து உங்கள் கஷ்டத்தை ஷேர் பண்ணியிருக்கீங்க. அவங்க எனக்கு அனுப்புகிற அளவுக்கு அமௌண்ட் இல்லை அப்படின்னு. பட் நீங்கள் இந்த சில இந்த வீடியோ பார்த்துட்டு ஷீலாவுக்கு ஒரு விஷ் பண்ணால் கூட போதும். கடவுள்கிட்ட நீங்கள் அவங்களுக்காக ப்ரே பண்ணிட்டா கூட போதும். அவங்களுக்கு இவ்வளோ இந்த பர்த்டே நாங்கள் நல்லா செலிப்ரேட் பண்ணணும்னு நினச்சிருந்தோம். பட் ஆனால் இந்தளவுக்கு கஷ்டப்படுற சுச்சுவேஷன் வரும் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை.
நிறைய பேர் கால் பண்ணியிருந்தீங்க. நீங்கள் இப்போ பண்ணும்போது நான் தான் பேசியிருந்தேன். உங்களால் அவங்க ஆப்ரேஷனுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு முடிஞ்ச அமௌண்ட் சென்ட் பண்ணுங்கள். கேட்குறதுக்கு எங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் படி எங்களால் இது சமாளிக்க முடியல. ஒரு ரெண்டு நாள்லேயே வந்து எங்கள் கையில் இருக்க காசுலாம் செலவாயிடுச்சு. இப்போ ஆப்ரேஷன் பண்ணணும், பித்தப்பைக்கு ஆப்ரேஷன் பண்ணணும், கிட்னி ஸ்டோனுக்கு மெடிசன் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் நீங்கள் ஷீலாவுக்கு சென்ட் பண்ணுங்கள். நாங்கள் ஃபோன்பே ஜிபே நம்பர் வந்து கீழே கொடுத்துருக்கோம்.
பாருங்க செலவுட்டிகளா, வருஷம் வருஷம் அம்மா ஏழைங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறேன். இந்த வருஷம் முடியல, என்ன பண்ண முடியும்? என்னால் முடிஞ்சது சாதா தான் வாங்கியிருக்கிறேன். என்னால் இதுவரை நீங்கள் அனுப்புனதில்லை தான் நான் மருந்து மாத்திரைன்ட்டாயிருக்கு. இன்னும் இதுக்கப்புறம் உங்களால் இதை பார்த்துட்டு அம்மாவோட வேதனையை பார்த்துட்டு அனுப்புகிறவங்க ஜிபே நம்பர் கொடுத்துருக்குறேன். உங்களால் முடிஞ்சது போட்டு ஷீலா மறுபடியும் எழும்பி அடுத்த வருஷம் உங்களோட சேர் பண்ண நீங்கள் உதவி செய்யுங்க. ஆனால் இதுவரை நீங்கள் செஞ்சதுக்காக நான் உங்களை மறக்க மாட்டேன். நன்றி. எங்கள் சொந்த பந்தங்களும் என்னை வந்து ஒரு வாட்டி கூட பார்க்கல. தூங்குனா போகணும், உட்காந்தா போகணும். காலையில் ஆறு மணிலேருந்து ஃபோன் பண்ணி கேட்குறீங்க எந்த ஹாஸ்பிட்டல் என்ன ஏதுன்னு. அதனால் மருமகன் ஹாஸ்பிட்டல் நம்பரும் கொடுப்பாங்க, ஆஸ்பத்திரி அட்ரஸும் நாங்கள் போட்டு விட்றோம்.
ஆம், அவங்க சொந்த அவங்க சொந்தக்காரங்க யாருமே வந்து ஒருத்தர் கூட வந்து பார்க்கல.
முடிகிறவங்க வந்து பார்த்துட்டு ஒரு ஆறுதல் சொல்லிட்டு போகணும்.
பட் ஆனால் அவங்க சொந்தக்காரங்க பார்க்காட்டாலும் தமிழ்நாடு ஃபுல்லாக நிறைய இடத்துல இருந்து அவங்களை கேட்டு நல்லா இருக்கணும்னு சொல்லி அவங்களுக்கு வேண்டிக்கிட்டு இருக்கீங்க. அது எங்களுக்கு பெருசாகவே தெரியல. சொந்தக்காரங்க யாரும் வரல பார்க்கல அப்படின்றது எங்களுக்கு பெருசாகவே தெரியல. ஏன்னா எங்களுக்கு இது தமிழ்நாடு ஃபுல்லாக நிறைய பேர் அவங்களுக்கு சொந்தம் இருக்காங்க. அவங்க சப்ஸ்கிரைப் அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கவங்க எல்லாருமே வந்து சும்மா ஒரு என்டர்டெயின்மெண்ட் மாதிரி மட்டும் இல்லாமல் அவங்க ஃபேமிலியில் ஒரு பொண்ணாக நினச்சி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. அது நீங்கள் பேசும்போது நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன். நிறைய பேர் கால் பண்ணி வருத்தப்பட்டிருந்தீங்க. அழக்கூடாதுப்பா, அங்கே பாரு, அழக்கூடாது, நீ தூங்கு, இதுக்கு மேலே உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் பண்ண விரும்பலை அவங்கள. சரி ம்
சரி சாமி,
சரிங்க சரி.
இது கூட நாங்கள் சாப்பிட போகிறதில்ல. வெளியில் நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு தான் தர போகிறோம். ஏன்னா ஷீலா சாப்பிடாத பொருள் எங்களுக்கு வேண்டாம்.